Sri Kuberan TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாத பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், வருஷ பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஒவ்வொரு கிரக பயிற்சி பலன்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ராகு, கேது, சனி பகவான் பயிற்சி, குரு பயிற்சி போன்ற பல பயிற்சி பலன்களை நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வழியில் இந்த காலகட்டங்களில் வருகின்ற ஆவணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஆவணி மாதம் பிறக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. அன்னைக்கு நட்சத்திரம் அப்படின்றது வசந்தர நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி 1 பிறக்குது. சரி, இந்த ஆவணி 1 பிறக்கிறது இந்த காலகட்டங்களில் என்னென்ன விசேஷ நாட்கள் இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போமா? ஆவணி 22 அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு ஆவணி 22 7/9/24 விநாயகருக்கு உண்டான சதுர்த்தி அன்னைக்கு தொடங்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 27ஆம் தேதி ஆங்கில தேதி 12/9/2024 ஆவணி மூலம் ரொம்ப விசேஷமானது. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 30ஆம் தேதி சரியான தேதி ஆங்கில தேதி 15/9/2024 ஓணம் பண்டிகை. மலையாள மக்களால் அனைத்து தரப்பு மக்களாலையும் இதில் ஒரு இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க அது இஸ்லாமியராக இருக்கட்டும், அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், அது இந்துக்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை மற்றும் அந்த கேரள அரசே கொண்டாடக்கூடிய பண்டிகை ஓணம் பண்டிகை. அன்னைக்கே வாமன ஜெயந்தியும் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க ஆவணி மாதம் 3ஆம் தேதி அதாகப்பட்டது ஆங்கில தேதி அப்படின்றது 19/8/2024 ருக் யஜுர் உபகர்மா. உபகர்மா அப்படின்றத பொறுத்தளவுக்கு பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க அன்னைக்கு தன்னுடைய பழைய பூணூல் இது பண்ணிட்டு புது பூணூல் போடக்கூடிய நாள். உபகர்மா அப்படின்னாக்க பூணூல் போடக்கூடிய நாள். இந்த சமுதாயத்தில் இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆண்களுக்குன்னு உண்டான ஒரு விசேஷமான பண்டிகை. அதுக்கு அடுத்தது ஆவணி மாதம் 6ஆம் தேதி 22/8/2024. எல்லா காலகட்டங்களையும் சங்கடகர சதுர்த்தி வரும். ஆனால் இந்த சங்கடகர சதுர்த்தி மகா சங்கடகர சதுர்த்தி. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 11 சங்கடகர சதுர்த்தி செய்யறதுக்கும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வழிபடுறதுக்கும் ஏற்ற நாளா அப்படின்னா ஏற்ற நாள். இதோட ரொம்ப விசேஷம் அப்படின்னு பொறுத்தளவுக்கு எல்லாரோடைய கனவும், அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும், யாருக்கும் இருக்கிற கனவு அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஒரு காணினாலும் சொந்த வீடு இருக்கணும், சொந்த மண்ணோட வீடு இருக்கணும் அப்படின்ற எண்ணம் உள்ளவங்க நம்மளுடைய பாரத மக்கள். அவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாஸ்து செய்ய உகந்த நேரம் இன்னைக்கு தான். அதாவது 22/8/2024. அதுவும் வாஸ்து செய்ய உகந்த நேரம், பரம பவித்திரமான நேரம் அப்படின்னு சொல்கிறது 2:31 4:01 வரலும் இந்த வாஸ்து செய்யக்கூடிய நாள். எப்பொழுதுமே இந்த வாஸ்து நாளில் நம்ம என்ன பூஜை தொடங்கினாலும், வீடு கட்டுறதுக்கு உண்டான பூஜையோ இல்லை அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோமோ, எது கொடுத்தாலும் அது தடையின்றி தாமதமின்றி முடியும். வீடு கட்டும்போது நம்ம பெரும்பாலும் பொறுத்தளவுக்கு லோன் போட்டு கட்டுவோம். ஒரு சில பேருக்கு பார்த்தா ஆரம்பித்து ஒரு 2-3 மாதத்தில் லோன் சாங்ஷன் ஆகாமல் வீடு நிற்கக்கூடிய வார வயல் வரும். அதே போல் ஒரு சில பேருக்கு தேவையற்ற சங்கடங்கள் வந்து வீடு நிப்பாட்ட வேண்டி வரும். ஆனால் இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நாம் இந்த நேரத்தில் பரம பவித்திர நேரமான 2:31லேருந்து 4:01க்குள்ளார பூஜை போடணும். பூஜை போடுறது எப்போதுமே மனைக்கு பூஜை போடணும்னாக்க வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடத்துல 1க்கு 1, ஒரு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஒரு அடி ஆழம் வச்சு வாஸ்து பகவான் நித்திரை விடுற நேரத்தில் அந்த மண்ணுக்குண்டான பூஜை போடுறோம். அப்போ அந்த மண்ணுக்குண்டானது அப்படின்னு பொறுத்தளவுக்கு ஒரு சில மண்ணில் பிரேத சாபம் இருக்கும், பூத சாபம் இருக்கும். இது எல்லாம் விலகக்கூடியது அந்த ஈசான்யத்தில் நாம் போடக்கூடிய பூஜை. அதை தவிர ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு 8 திக்கும் வெத்தலை வச்சு பிண்டம் வைப்பாங்க, பூத பிரேத சாபங்கள் விலகிறதுக்காக. அதுவும் வைக்கக்கூடிய நாள் அது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆவணி மாதம் 20ஆம் தேதி, சரியான ஆங்கில தேதி 5/9/2024. இதில் ருக், யஜுர், சாம, அதர்வண வேதம்னு 4 வேதங்கள் இருக்குது. அதில் சாம வேதத்தை சேர்ந்தவங்க யஜுர் உபகர்மா கொண்டாடக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 5/9/2024. ஸோ இப்போ இத்தனை பண்டிகைகளும் இத்தனை விசேஷங்களும் இந்த ஆவணி மாதத்தில் இருக்குது. சரி, இதை தவிர நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆவணி மாதம் பிறக்கக்கூடிய 1ஆம் தேதி அப்படின்றது 17/8/2024 சனிக்கிழமை. கிரக நிலவரம், அதாவது கோல் சாரம், அன்றைய தினம் கிரக நிலவரம் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாமா? ரிஷபத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. அதை தவிர கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். ஆவணி மாதத்துக்கே உண்டான சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்ம மாதத்தில் சூரிய பகவான் சிம்மத்திலேயே இருக்கார், கூட சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். இதை தவிர காலபுருஷ தத்துவத்தின்படி 6வது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான், ஞானக்காரகனான கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ர நிலை அப்படின்றது பலம் இழக்கக்கூடிய நிலை. இந்த வக்ர நிலை அப்படின்றது சற்றேறக்குறைய ஒரு 114 நாள் இருக்கிறாரு. அந்த 114 நாளில் இந்த நாளும் அதில் இருக்கிறாரு. வக்ரம் அப்படின்னா பலம் இழக்கக்கூடிய நாள். சனி பகவான் பலம் இழந்தாக்க நமக்கு நல்லதா? நமக்கு நல்லது. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்துப்படி 12வது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பெருமான் கோதண்ட ராகுவா வீற்றிருக்கிற நாள் அந்த நாள். அதாகப்பட்டது ஆவணி மாதம் 1ஆம் தேதி தொடங்கக்கூடிய நாள். ஸோ இந்த காலகட்டங்களில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த கட்டங்களில் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம். சரி, இப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள், தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றது சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படின்னு பார்ப்போம். அதே போல் ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியாக, தனிப்பட்ட ஜாதக ரீதியாக தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் இருந்தால் மேற்கண்ட பலன்கள் கிடைக்காம இருக்கும். அப்போ அந்த பலன்கள் கிடைக்கிறதுக்கு என்ன கோயிலை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும்னு பார்ப்போமா? அன்பார்ந்த தனுராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். எப்பொழுதுமே குரு மறைஞ்சாலும் பிரச்சனை கிடையாது. அப்போ அவர் யார் கூட இருக்கார் அப்படின்னாக்க உங்களுடைய ராசிக்கு 5க்கும் 12க்கும் உடைய செவ்வாயோடைய சேர்ந்து குரு மங்கள யோகம் பெற்றிருக்கார். எப்போ ஒரு ராசிக்காரங்க குருமங்கள யோகம் பெற்றுட்டாங்க அப்படின்னாலே அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே ஜெயமாகும். ஜெயம்னா வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். தனுர் ராசி அப்படின்னாலே அவங்கள பொறுத்தளவுக்கு இந்த கையில் கோடி ரூபா, இந்த கையில் மரியாதை அப்படின்னாக்கா அவங்க கோடி ரூபாயை உதாசீனப்படுத்திட்டு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய நபர். அவங்கள மரியாதையோடு நடத்தினோம்னாக்க நாம் என்ன செய்கைகள் சொன்னாலும் அதை அவங்க செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு அவமரியாதை பண்ணிட்டோம் அப்படின்னாக்க அந்த இடத்துல கோடி ரூபா வருதுனாக்களும் அந்த இடத்த விட்டு விலகக்கூடிய நபர்கள். சுயநம்பிக்கை, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இது எல்லாமே உள்ளவங்க இந்த தனுர் ராசிக்காரங்க. அடுத்தது 3ஆம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் 3ஆம் பாவாதிபதியான சனி பகவானே வக்ரம் பெற்று இருக்கார். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் யாரு கூடயும் ஆர்கியூமெண்ட்டு, டிபேட்டு, வாதம், விதாண்டாவாதம் வைக்க வேண்டாம். உங்களுக்கு அந்த அவர் சொல்கிறது பிடிக்கலையா அந்த இடத்த விட்டு விலகிருங்க. அவங்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்கிறேன்ற பேரில் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க அதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு மேலும் பிரச்சனை வளரக்கூடிய வாய்ப்புகள் உண்டே தவிர குறையக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இந்த காலகட்டங்களில் 3ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருக்கிறதுனால நீங்கள் சொல்கிறது அத்தனையுமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் இருக்கட்டும், உங்களோட உற்றார் உறவினராக இருக்கட்டும், எல்லாராலுமே தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். அதனால் கம்யூனிகேஷனை ரொம்ப குறைச்சிக்குங்க, ஆர்குமெண்ட் டிபேட்டை குறைஞ்சிக்குங்க. 4ஆம் இடமான மீனத்தில் ராகு பகவான் இருக்கார். 4ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துப்படி மாத்ருஸ்தானம், அம்மாஸ்தானம். அம்மாஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால மாத்ருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு இருக்கலாம். ஒரு சின்ன தொந்தரவு வந்தால் கூட உங்களுடைய குடும்ப டாக்டரை உடனே அணுகி அந்த பிரச்சனைக்கு உடனே தீர்வு காணுங்க. ஏன்னா ராகுவை பொறுத்தளவுக்கு டிசீஸ் கொடுக்கக்கூடியவர். அதனால் இந்த காலகட்டங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது ராசிநாதனான குரு பகவான் உங்களுடைய ராசியுடைய 2ஆம் வீடான மகரத்தை பார்க்கிறார். அப்போ தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்கள் நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எதனால் தடை வருது அப்படின்னு தெரியாமலே இருந்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பிரகஸ்பதியான குரு பார்க்கும் பொழுது திருமணத்திற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் நம்ம ரெண்டாம் இடத்தை வாக்கு, தனம், குடும்பம், கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொன்ன சொல் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொன்ன சொல் நான் உனக்கு இதை பண்ணித்தரேன் அப்படின்னா இந்த ஆவணி மாதம் அதை முடிச்சு கொடுப்பீங்க. ஏன்னா தனக்காரனான குரு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதனால் பயப்பட வேண்டிய அம்சம் இல்லை. அதே போல் பிரகஸ்பதியான குரு பகவான் 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறார். 12ஆம் இடம்ன்றது அயன சயன போகஸ்தானம் அப்படிம்போம். அப்போ அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிற டயத்தில் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி செய்யக்கூடிய தனுர் ராசி அன்பர்களுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்படும். அதே போல் அந்நிய மதம், அந்நிய மொழி சேர்ந்தவங்களுடைய தொடர்பு ஏற்படும். அவங்க மூலியமாக அந்நிய தேசத்தில் உங்களுடைய தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த தொழிலை தொடங்கிட்டு நீங்கள் பாரத தேசத்தில் இருந்தே வருமானம், நிரந்தர வருமானம் பெறலாம். அந்நிய டாலர்களும் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திர்ஹாம் மற்றும் அந்நிய டாலர், யூரோ எல்லாமே பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பட் என்ன அப்படின்னாக்க ராகு கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு தொடர் முன்னேற்றம், எப்பொழுதுமே continue improvement with consistent improvement கிடைக்கக்கூடிய காலகட்டம். அடுத்தது 8ஆம் இடத்துல 7ஆம் இடத்ததிபதியான புத பகவான் இருக்கார். புத பகவானை நம்ம வந்து கல்விக்காரகன் அப்படிம்போம். இந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய மாதம் இந்த ஆவணி மாதம். உயர்கல்வி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க ஐஐடி, ஜேஇஇ, நீட் தேர்வு, ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஏஎஸ், பிஹெச்டி போன்ற படிப்புகளுக்கு மற்றும் சிஏ போன்ற படிப்புகளுக்கு முயற்சி செய்கின்ற தனுர் ராசி அன்பர்களுக்கு வேண்டிய பல்கலைக்கழகங்களில் வேண்டிய குரூப் கிடைக்கும். இதை தவிர வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு கிடைக்கிறதுனால அந்நிய தேசத்தில் போய் உயர்கல்வி, உலகின் புகழ்பெற்ற யூனிவர்சிட்டியில், உலகின் புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களில் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதற்கு உண்டான விசா, PR, citizenship, green card போன்றவைகள் எல்லாமே கேட்ட நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது 9ஆம் இடத்துல 9ஆம் அதிபதியான சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தாச்சு அப்படின்னாலே அரசியல்வாதிகளுக்கு திடீர் பதவி உயர்வு. ஒரு வார்டு கவுன்சிலராக இருப்பார், அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எம்எல்ஏ இருக்கிறவர் மந்திரி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மந்திரியாக இருக்கிறவங்க துணை முதலமைச்சர் போன்ற வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அதே போல் அரசு தொடர்புடையதில் உங்கள் கூட இருந்த லிட்டிகேஷன்ஸ், அதாவது அரசுக்கு மூலியமாக வந்திருந்த நோட்டீஸு, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு, இது எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் விலகி உங்களுக்கு ஜெயம் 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 என வெற்றி கிடைக்கும். அரசாங்கத்துடைய கான்ட்ராக்டுகள் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, மைன்ஸ் கான்ட்ராக்டு, அதுக்கு அடுத்தது ரோடு கான்ட்ராக்டு, அதுக்கு அடுத்து டேங்கு, வாட்டர் டேங்க் கான்ட்ராக்டு மற்றும் மைன்ஸ் கான்ட்ராக்டு, இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சி எதிர்பாராததுக்கு மேலே வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் கேது இருக்கிறது மிக சிறப்பாக, மிக சிறப்பு. 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும்போம். இதுவரையிலும் தனுர் ராசியை சேர்ந்தவங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்துச்சு. அந்த வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையில் பணி நிரந்தரம் இல்லாமல் கான்ட்ராக்டில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழிலில் அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் இதுவரையிலும் ஏதோ வந்துச்சு ஏதோ போணுச்சுன்னு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொடர் முன்னேற்றம், continue improvement with consistent improvement கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆவணி மாதத்தில் தனுர் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க மொத்தத்தில் ஆவணி மாதம் தனுர் ராசி என்பவர்களுக்கு ஏற்றமான மாதம்னு சொல்லலாமா? ஏற்றமான மாதம் சொல்லலாம். தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகும். திருமணமாகி ரொம்ப வருஷமாக வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்காத அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல் பணியில் நிரந்தர தன்மையற்ற கான்ட்ராக்டில் இருந்துகிட்டு இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தொழிலில் பார்ட்னர்னால ஏமாற்றப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்தில் ஆவணி மாதத்தை பொறுத்தளவுக்கு தனுர் ராசி என்பவர்களுக்கு வெற்றி வெற்றின்னு உண்டு. ஆவணி மாதத்தில் 31 தேதி, இந்த 31 தேதியில் என்னென்ன நாட்கள் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பார்ப்போமா? இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு ஆவணி மாதம் 14ஆம் தேதி பகல் 2:59, 15ஆம் தேதி ஃபுல்லாக, 16ஆம் தேதி இரவு 11:48 வரலும். அதாகப்பட்டது ஆங்கில தேதிக்கு பார்த்தோம்னாக்க 30/8/2024 வெள்ளிக்கிழமை பகல் 2:59, 31 சனிக்கிழமை ஃபுல்லாக, அடுத்தது 1/9/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:48 வரையிலும் சுப நிகழ்வுகள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தவிர்ப்பது நல்லது.
அப்படி வேற வழியே இல்லை, நான் போயே ஆகணும் அப்படின்னாக்க அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனுக்கு தயிர் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சரி, ஒரு சில பேருக்கு தனுர் ராசிக்காரங்களுக்கு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் சரியில்லை அப்படின்னாக்க தர்மபுரி அருகில உள்ள அதியமான் கோட்டையில் உள்ள ஸ்ரீ கால பைரவரை ஒரு ட்ரிப்பு வழிபட்டுட்டு வாங்க. கால பைரவருக்கு ஒரு நாள் அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? கண்டிப்பாக விலகும். நல்லது. நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.